முன் காலத்துல எல்லாம் பாத்தீங்க, எங்க தாத்தா இல்லைன்னா எங்க அம்மா அவங்களுடைய காலங்களில எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தை கட்டுகிறவங்க வந்து எதையுமே பெருசா கேட்காம இருக்கிறதுல அந்த குடும்பத்தை வந்து ரொம்ப நேர்த்தியா நடத்துவாங்க. என்ன இருக்குதோ அன்னைக்கு வந்து வெளியே போகிற அந்த நபர் வந்து கிழங்கு தான் கொண்டு வராங்கன்னு வைங்களேன், கப்ப கிழங்கு தான் கொண்டு வராங்கன்னு வைங்களேன், அந்த கப்ப கிழங்க வச்சு அன்னைக்கு இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இல்ல சாப்பிடாம அப்படியே படுத்துருவாங்க. நமக்கு முன்னாடி இருந்த நம்முடைய தாயும் தகப்பனும் அவங்களுடைய குடும்பத்தை, அந்த கணவனார் வந்து ஊதாரித்தனமா சிலர் இருப்பாங்க, சிலர் குடிகாரங்களா இருப்பாங்க, சிலர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸோட அப்படி பண்ணுவாங்க. ஆனா அவர்கள் வந்து குடும்பத்தை கவனிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த அம்மா அந்த குடும்பத்தை விடாம என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே கட்டி காத்து கொள்ளும். அதான் நான் வந்து என்னுடைய தாயாரை வந்து எதுல மெச்சிக்கிறேனோ இல்லையோ இதுல ரொம்ப அதிகமாய் மெச்சிக்கொள்ளுவேன். எங்க தகப்பனார் வந்து ரொம்ப குடிகாரராக இருந்து அவர் ரொம்ப பிராண்டி ஷாப்ல அடிமையாகி தன்னுடைய வஸ்திரம் கூட தெரியாம விலகி படுத்து கிடக்கும் போது, நாங்க 5 பிள்ளைங்க, எங்க அம்மா நினைச்சிருந்துன்னா எங்க 5 பேரையும் விட்டுட்டு அவங்க போயிருக்கலாம். எங்க அப்பா கூட விட்டுட்டு, இல்லைன்னா ஏதாவது ஒரு அனாதாசிரமத்துல எங்களை கொண்டு போய் விட்டுட்டு, நீ பாத்துக்கோ உன் பிள்ளைய, என்னால உன் கூட அடி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா போயிருக்கலாம். ஆனா அவ்வளவு நெருக்கத்தின் மத்தியிலையும் அவ்வளவு எங்க அப்பாவுடைய அடி, எங்க அப்பா நிறைய அடிச்சிருக்காரு, அதனாலேயே அவங்க நிறைய பலவீனம் ஆயிட்டாங்க. இப்ப எங்க அப்பா தாங்குறாரு எங்க அம்மாவை. ஆனா ஒரு காலத்துல வந்து அந்த குடி போதையின் மூலமாய் அறியாமையினால நிறைய அடி கொடுத்திருக்கிறாரு. அதெல்லாம் அவங்க உடம்புல இன்னைக்கு பாதிப்பா இருக்குது. ஆனா அவங்க வந்து நாங்க ரொம்ப அவங்கள மெச்சிக்கிறது என்னன்னா, அவ்வளவு பெரிய சூழ்நிலையிலையும் எங்களை விட்டுட்டு எங்க அம்மா வந்து போகணும்னு நினைக்கவே இல்லைங்க. அதனாலதான் இன்னைக்கு 5 பேருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டு எந்த அநாத இல்லத்திலையுமே கொண்டு போய் விடாம எங்களை கஷ்டப்பட்டு அவர்களே கீரையை போய் நட்டு அந்த கீரை விளைஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் வித்து அதுல இருந்து வருகிற பணத்தை எல்லாம் வச்சு எங்களுக்கு சாப்பாடு போட்டு இன்றைக்கு அதுல ஒரு ஊழியக்காரனாய் கூட கர்த்தர் என்னை நிறுத்தி இருக்கிறார். அப்போ நான் நம்புறேன், எந்த காரணம் கொண்டும் நீங்க உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை நீங்க விட்டுட்டும் போகக்கூடாது, இன்னொருத்தருடைய கையில கொடுத்துடவும் கூடாது. குடும்பத்தை கட்ட போறது நான் தான், நான் தான். செங்கல் இருக்கு, சாந்து இருக்குது, மண் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா அந்த குடும்பத்தை அழகா கட்டுற கொத்தனார் யார் அப்படின்னா நீங்க தான். உங்களுக்கு தான் நிறைய போராட்டம் வரும், நிறைய சூழ்நிலைகள் மாறி மாறி வரும். ஆனா உங்க மனசு சொல்லணும், இதை ஒரு நாளும் நான் சத்துருடைய கையில என்ன பண்ண மாட்டேன்னா விட்டு கொடுக்கவே மாட்டேன்.